வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த இந்த HCL டேப்போடைய Restoration video தான் பார்க்க போகிறோம். இதை பிரித்து இதுக்குள்ளே என்ன இருக்குது, இதை சரி பண்ண முடியுமா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதை அப்படியே திருப்பி பார்க்கும்போது எந்த ஒரு டேமேஜும் இல்லாத மாதிரி தாங்க இருக்குது. சைடில் பவர் பட்டன் மட்டும்தான் மிஸ்ஸிங்கு, மற்றபடி நல்லா தான் இருக்குது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து டேரெக்டாகவே நம்ம பென்ட்ரைவ் சொருவி படம் பாட்டெல்லாம் வந்து கேட்டுக்கலாம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. சரி, இதை கழட்டி உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா ஸ்க்ரூ எங்கேயுமே காணோங்க. நானும் ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி தேடிட்டுருக்கேன், ஒரு ஸ்க்ரூவை கூட காணோம். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா இது லாக்கிங் சிஸ்டம். அதாவது எப்படின்னா, இந்த சைடில் இருக்க கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு பொருளை வச்சு ஓப்பன் பண்ணி எடுக்கணும். சரி, நமக்கு எதுக்கு பொருளெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா விரலையே வச்சு ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் இதை கழட்டும் போது கொஞ்சம் சேஃப்டியாக கழட்டணும், அப்படி இல்லைன்னா வந்து நமக்கு நகமே போக வாய்ப்பு இருக்குது. நானும் பல மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு எப்படியோ ஒரு வழியாக இதை கழட்டிட்டேன். என்னங்க இது கழட்டினா பேட்ரி கையோடு வருது. ஆல்ரெடி இதை வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி இந்த பேட்ரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங் பண்ணி எடுத்திருக்காங்க போல். எடுத்துகிட்டு அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. இந்த பேட்ரியை பார்த்தா அதுவும் உப்புன மாதிரி தெரில. ஆனால் எதுக்காக இதை கழட்டி போட்டிருக்காங்கன்னு தெரில. சரி, அப்புறமா இந்த பேட்டரியை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, பெருசாலாம் எதுவும் கொடுக்கல. பட் இதில் இருக்க டிஸ்பிளே தாங்க ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த போர்டு ஆல்ரெடி யாரோ கழட்டியிருக்காங்க போல். இங்கே பார்த்தீங்கன்னா டச் ஒயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழண்டு போயிருக்கும். ஸோ இதை வந்து போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ஃபோனை சார்ஜ் போட முடியும் இந்த டேப்பை. ஸோ இந்த பின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க போடுறதுக்கு. இது இப்போ இருக்கிற ஃபோன்லாம் பார்த்திங்கன்னா பட்டன் டைப்பில் தான் இருக்கும். மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணாவே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. லேப்டாப்லாம் கூட இந்த மாதிரி பின்னு தான் கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக இது வந்து ஒரு லாக் இருக்கும். அந்த லாக் ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக அந்த ஒயரை உள்ளே வச்சுட்டு மறுபடியும் அந்த லாக் வந்து போடணும். நம்ம அந்த லாக்கை போடாமல் அப்படியே விட்டோம்னா பார்த்திங்கன்னா அதை பிடுங்கிட்டு வந்துடும். கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தாங்க. நம்ம வந்து இடக்கு முடக்கா போட்டு லாக் பண்ணோம்னா அந்த பின் உடஞ்சிச்சின்னா அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக அந்த போர்ட்டே தான் மாற்ற வேண்டியதாக இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக அது கூட சண்டை போட்டு அந்த டச் ஒயரை மாட்டியாச்சு. சரி, இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் போட்டு பார்க்கலாம். இதுக்கு சார்ஜ் ஒயர்னு பார்த்தீங்கன்னா சின்ன பின்னுங்க. அதாவது நம்ம நோக்கியா பழைய பின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பின்னு தான் இது. ஆல்ரெடி என்கிட்ட இந்த சார்ஜர் இருக்குது, அதனால் இதை போட்டு பார்க்குறேன். நானும் ரொம்ப நேரமாக பவர் பட்டன் அழுத்தி அழுத்தி பார்க்குறேன், ஆன் ஆகவே மாட்டேங்குதுங்க. இது பவர் பட்டன் ஏதாவது டேமேஜாக இருக்க மாதிரி நானும் பார்த்தேன். ஆனால் எப்படியா இருந்தாலும் நம்ம சார்ஜ் போட்டோடனே பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜிங் லோகோ வரணும், அப்படி இல்லைனா அட்லீஸ்ட் லோகோனாச்சும் வரணும். எதுவுமே வரல. சரி, நம்ம இந்த சார்ஜ் வேறு பிடுங்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பேட்ரி வச்சு எக்ஸ்டர்னலாக வந்து இதை பவர் கொடுத்து ஆன் பண்ணி பார்க்க முடியும் தான் பார்ப்போம். இந்த பேட்ரி வச்சு தாங்க நம்ம இப்போ இந்த டேப்புக்கு எக்ஸ்டர்னலாக பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். இந்த பேட்டரியோட ஒயரோட எண்டில் வந்து பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவுக்கு ஓட்டுற அந்த கம்மு தான். ஸோ எதுக்காக இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் நான் செக் பண்ண போகிறேன்னு சொல்லிவிட்டு இந்த கம்பியெல்லாம் வந்து நல்லா சீவி வச்சுருந்தேங்க. மறந்தாப்பில் அப்படியே நான் ஒரு பேக் உள்ள போட்டு வச்சிட்டேன். அது கொஞ்ச நேரத்தில் ரெண்டு ஒயருமே டச் ஆகி ஃபயர் ஆகிடுச்சி. ஸோ அதில் எரிஞ்சிட்டு தான் அந்த மைக்கு. இந்த மைக்கில் வந்து கவரில் போட்டு வச்சுருந்தேன் நல்ல வேளை. பட் அந்த கவரும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சி. இந்த மைக்குமே ஒரு சில இடத்துல வந்து நெருப்பு போட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட்ரி வந்து மேக்ஸிமம் யூஸ் அந்த ஒயர் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அந்த ஒயரோடு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னும்போது மறுபடியும் பேக் உள்ள ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஒயரை வந்து கட் பண்ணிவிட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சேஃப்டிக்கு ஏதாவது தடவிட்டு வைங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பேட்ரியை வந்து சால்விங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சார்ஜ் வேறு போட்டு சார்ஜ் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ இப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த டேப்பு சார்ஜ் ஆகலைங்க. நம்ம இப்போ இந்த சார்ஜர் வர பிடுங்கிட்டு வெறும் பேட்டரியில் மட்டுமே இந்த டேப் ஆன் ஆகுதான்னு பார்க்கலாம். பவர் பட்டனை ரொம்ப நேரமாக அழுத்தி பிடிச்சி எப்படியோ ஒரு வழியாக அந்த டேப் வந்து ஆன் ஆகுதான்னு பார்த்தேன். ஆன் ஆகிடுச்சிங்க. ஆனால் டிஸ்பிளே பார்த்திங்கன்னா கிராக் ஆகி போயிருக்கு. நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா டிஸ்பிளே நல்லா இருந்த மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு ஸ்க்ராட்சுமே இல்லாத மாதிரி தான் இருந்தது. அதனால தான் நம்ம இதை எடுத்துகிட்டு வந்தோமே. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே உடஞ்சி போயிருக்கு. இதுவும் பாதிக்கு மேலே உடஞ்சி போயிருக்குங்க. கொஞ்சமாக ஒரு மூலையில் மட்டும்தான் தெரியுது. அந்த மூலையிலையும் பார்த்திங்கன்னா அந்த லோகோ மட்டும் லோட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுவே தான் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம எதுவும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த லோகோவில் வந்து அது உள்ளே போய் அது மெயின் மெனு காட்டுதான்னு பார்ப்போம். நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தேன்னா அது லோகோவில் தான் சுற்றிட்டுருக்கு. சரி டச் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா டச்சும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்பிளே தான் மாற்றுற மாதிரி இருக்கும். அதுவும் இது பழைய மாடலு, இது ரிச்சி ஸ்ட்ரீட்டில் அந்த டிஸ்பிளே கிடைக்குமா என்ன அப்படின்னு தெரில. சரி ஓகே, இதை நம்ம பவர் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவர் ஆஃப் பட்டன் அழுத்துனா அதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குதுங்க. ஸோ ஆன் பண்ணுறது மட்டும்தான் பவர் பட்டன் ஒர்க் ஆகுது, ஆஃப் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒர்க் ஆக மாட்டேங்குது. நானும் ரொம்ப நேரமாக அழுத்தி பிடிச்சி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரி பக்கத்தில் வந்து ரீசெட் பட்டன் இருக்குது. ஸோ அதை அழுத்தி பார்க்கலாம் சொல்லிட்டு அழுத்தினேன், ஆஃப் ஆகிடுச்சுங்க. ஸோ நம்ம வந்து இப்போ டிஸ்பிளே போயிடுச்சு. இப்போ இந்த பேட்டரியை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த டேபுக்கு வந்து நம்ம ரிச்சி ஸ்ட்ரீட்டில் போய்ட்டு ஒரு புது டிஸ்பிளே வாங்கி மாற்றினாலுமே இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு 4ல் இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த ஆண்ட்ராய்டு 4ல் இருக்கிற இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற எந்த ஆப்புமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ரன் ஆகாது, சப்போர்ட் ஆகாது. நம்ம இதை இப்போ இது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, லேட்டஸ்ட் வெர்ஷனாக இருந்தால் கூட நம்ம செலவு பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு வெர்ஷன். ஸோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மதர் போர்டில் இருக்கிற இந்த டிஸ்பிளேவோடைய ஸ்ட்ரிப்பையும் டச்சோடைய ஸ்ட்ரிப்பையும் தனியாக காட்டிட்டு இந்த மதர் போர்டை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இந்த டிஸ்பிளேவை காட்டி இந்த டிஸ்பிளேவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டிஸ்பிளே வந்து காட்டலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூலாம் கிடையாதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாக்கிங் சிஸ்டம் தான். சைடில் இருக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி தான் அந்த டிஸ்பிளேவை நம்ம எடுக்கணும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தகரத்தில் கொடுத்து வச்சுருக்காங்கங்க. காட்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
சைடில் கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் லாக் பண்ணால் அந்த பக்கம் ஓப்பன் ஆகுது, அந்த பக்கம் லாக் பண்ணால் இந்த பக்கம் ஓப்பன் ஆகுது. ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா இதுக்கு தனியாக தான் கொடுத்துருக்காங்க ஒரு ஸ்பீக்கரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளேயில் வர எல்இடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக லைன் போகுது. அந்த லைன் மட்டும் தான் தனியாக ஒயரில் கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே வந்து போர்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இது பார்க்கும்போது வந்து நார்மலாக பார்க்கும்போது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. எதுலேயுமே வந்து உடையாத மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இதை பார்க்கும்போது வந்து தைரியமாக எடுத்துகிட்டு வந்தோம். இது நான் என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக இது வந்து நல்லாயிருக்கும், இதை வந்து நார்மலாக ஏதாவது சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், அதை நம்ம சரி பண்ணிடலாம், சரி பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இதை அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வச்சு நம்ம வெளியே விற்றுடலாம் அந்த மைண்ட் செட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது இப்போ டிஸ்பிளே போயிடுச்சு. இப்போ இந்த டிஸ்பிளே வந்து நம்ம மாற்றுறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டபுள் மைண்டாக தாங்க இருக்குது. இது மாற்றலாமா வேணாமா அப்படின்னு தான் இருக்குது. நம்ம மாற்றணும்னு நினச்சி நம்ம ரிச் ஸ்ட்ரீட்டுக்கு எடுத்துகிட்டே போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குமா அப்படின்றது வந்து டவுட்டு தான். ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ரிச் ஸ்ட்ரீட்டு போகும்போது இந்த டேப் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டேபுக்கு வந்து டிஸ்பிளே கிடைக்குதா அப்படின்றத பார்த்துட்டு சொல்கிறேன். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நான் வந்து பல்லாவரம் சந்தையில் இதே மாடல் டேப்பு கிடைச்சாலும் அதில் டிஸ்பிளே நல்லா இருந்தால் அதை எடுத்துகிட்டு வந்து இதை நம்ம மறுபடியும் பிரித்து அந்த டிஸ்பிளே மாற்றி சரி பண்ணி அந்த வீடியோவை போடுவோம். ஸோ இது மதர் போர்டில் ஏதாவது டேமேஜ் ஆகிருந்து டிஸ்பிளே நல்லா இருந்திருந்தால் நம்ம வந்து மதர் போர்டை வந்து சரி பண்ணலாம். அது வந்து செலவு கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பழைய மாடல். ஸோ இந்த டிஸ்பிளே வந்து கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். ரிச்சிஸ்ட்லேயே போய் நீங்கள் கேட்டனாலும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அப்படியே கிடைச்சாலும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ணுற அந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பழைய வெர்ஷன், அதாவது லோ குவாலிட்டியில் இருக்க அந்த மாதிரி எம்பியில் இருக்கிற மாதிரி தான் வந்து விளையாட முடியும். நீங்கள் இந்த ஃப்ரீ ஃபயர் அதெல்லாம் கூட இதில் விளையாட முடியாது. ஸோ இது வந்து சும்மா வேணால் பேருக்கு வச்சுக்கலாம், இல்லை படம் கிடம் ஏதாவது பென்ட்ரைவில் போட்டு பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வேணால் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு இதுக்கு செலவு பண்ணுறது ஓகேவா இல்லை இது பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு இருந்துகிட்ருக்கு. சரி, இருந்தாலும் நமக்கு வந்து இதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து நம்ம பல்லாவரம் போகும்போது இதே மாடலில் ஏதாவது டேபு கிடச்சா அதில் டிஸ்பிளே நல்லா இருந்தால் நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இப்போதைக்கு இதுக்கு செலவு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா வந்து செலவு பண்ணுறது வந்து ஒர்த்தாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் அப்படியே பேக் பண்ணி ஒரு மூலையில் வைப்போம். ஃப்யூச்சரில் இதுக்கு பேர் பார்ட்ஸ் வந்து வேறு யாருக்கிட்டனா இருந்துச்சுன்னா இது டிஸ்பிளே இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு இதில் பேர் பார்ட்ஸ் தேவைப்பட்டாலும் சரி தான், நம்ம வந்து அப்படி யூஸ். அது வரைக்கும் இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு மூலையில் தூக்கி வச்சுருவோம் கவரில் போட்டு சேஃப்டியாக. நெக்ஸ்ட் டைம் இதே டேப்பு கிடைக்கும் போது நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம்.